இந்த மைக்கு கிட்ட கை வராம.
இல்ல, கொஞ்சம் பின்ன போய்.
அப்படி, அப்படி, கரெக்ட்.
கடந்த 12/2/2025 அன்று தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் உள்ள அரசு கல்லூரியில் மின்னணு பொறியியல் படித்து வந்த திருநெல்வேலி மாவட்டம் பர்கிட் மாநகரம் புதுமனையைச் சேர்ந்த மாணவர் விக்னேஷ் அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த படுகொலை நடந்து மறுநாள் காலையில் அவங்க குடும்பத்தினருக்கு தகவல் சொல்லியிருக்கிறார்கள். அங்கே போய் பார்த்ததுல அது வந்து ஒரு அப்பட்டமான படுகொலை என்பது தெரிகிறது. அந்த போடிநாயக்கனூரில் உள்ள அந்த விடுதி, அரசு கல்லூரி மாணவர்கள் தங்கக்கூடிய அந்த விடுதியில அந்த படுகொலை நடந்திருக்குது. இந்த படுகொலையை விடுதி காப்பாளரும் அங்கு இருக்கக்கூடிய சமூக விரோதிகளும் இணைந்து செய்திருக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. எங்களுடைய சந்தேகங்கள் எல்லாம் அதை நோக்கி இருக்குது. இது அப்பட்டமான படுகொலை. ஒரு அந்த விடுதியில் உள்ள கழிவறைக்குள்ள போய் இவர் வலிப்பு வந்து இறந்ததாக காவல்துறை வந்து ஒரு கட்டுக்கதையை வழக்கம் போல சொல்லுது. ஏன் அப்படின்னா, யாரையோ காப்பாற்றுவதற்காக அந்த காவல்துறையும் அந்த விடுதி நிர்வாகமும் இதுல ஒரு ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் இது போன்ற விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மாணவர் விக்னேசனுடைய படுகொலைக்கு நீதி கேட்டு தேனி மாவட்ட ஆட்சியரை சந்திக்கும் போது ரொம்ப அலட்சியமாக காவல்துறை வந்து விக்னேசனுடைய பெற்றோரிடம் ரொம்ப அலட்சிய போக்கோடு நடந்து கொண்டிருக்குது. யாரை காப்பாற்றுவதற்காக காவல்துறை இந்த நாடகத்தை அரங்கேற்றுகிறது என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அந்த போடிநாயக்கனூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த விடுதி, அரசு விடுதி வந்து அதுல வந்து சமூக விரோதிகள் வந்து அதை பயன்படுத்துவதாக ஏற்கனவே சில சந்தேகங்கள் இருக்குது. அந்த பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்களும் இதை சொல்லுகிறார்கள். இப்படி இருக்கும்போது அவருடைய உடலில் காயப்படுகிற காயங்கள், அவர் உடலில் இருந்து வெளியேறிய இரத்த கறைகள், அந்த பகுதி அந்த கழிவறை முழுவதும் ரத்தம் இருந்திருக்குது. இது எல்லாம் வச்சு பார்க்கும்போது இது வந்து ஒரு அப்பட்டமான படுகொலை. இந்த படுகொலைக்கு நீதி கேட்டு நாளை திங்கட்கிழமை திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை சந்திக்க இருக்கிறோம். அனைத்து அமைப்புகளும் அமைப்பு கடந்து, கட்சி கடந்து சமூகமாய் ஒன்று திரண்டு வருமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து கொண்டிருக்கும் இது போன்ற அநீதிகளுக்கு எதிராக நாம் தொடர்ந்து ஒருங்கிணைய மறுத்து வந்தால் இந்த சமூகத்தை அழிவின் விளிம்பிற்கு கொண்டு செல்வதே இந்த அரசினுடைய நோக்கமாக இருக்கிறது. அதை இந்த அரசு தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. இது அப்பட்டமான படுகொலை. படுகொலைக்கு நீதி வேண்டும். நாளைக்கு வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திக்க இருக்கிறோம். அந்த சந்திப்புக்கு இந்த சமூகத்தினுடைய அனைத்து அமைப்புகளும் சமூகமும் சமூக செயல்பாட்டாளர்களும் ஒருங்கிணைந்து நாளை காலை 11 மணி அளவுல நாம் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைவரும் ஒன்று கூடுவோம். நன்றி, வணக்கம்.